டிஎன்பிசியிலிருந்து அஃபிஷியலாக தேர்வுகள் நடத்துவது குறித்து என்ன அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். டிஎன்பிசியிலிருந்து கடந்த ஆண்டு அறிவித்த உரிமையியல் நீதிபதி தேர்வு எப்போது நடக்கும்? தமிழ்நாடு அரசு பணி தேர்வாணையம் டிஎன்பிசி ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் தேர்வுகளுக்கு கால அட்டவணையை முன்கூட்டியே வெளியிடுவது வழக்கம். இது தேர்வர்களுக்கு முன்கூட்டியே திட்டமிட்டு படிப்பதற்கு உதவியாக வருகிறது. அதன்படி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஓராண்டு கால அட்டவணையில் தமிழ்நாடு மாநில நீதித்துறையில் உரிமையியல் நீதி பதவிகளுக்கான இருநூத்தி நாற்பத்தி ஐந்து நீதிபதி பதவிகளுக்கான பணியிடங்கள் போட்டித் தேர்வுகள் மூலம் நிரப்பப்படும் என்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதாவது மே மாதத்தில் தேர்வுக்கான அறிவிப்பு வெளியிடப்படும், ஜூலை மாதத்தில் முதல்நிலை தேர்வு, இதன் முடிவு செப்டம்பரில் வெளியிடப்படும், ஜனவரி மாதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மெயின் தேர்வு, அந்த ரிசல்ட் மார்ச் மாதம் நடத்தப்படும், ஏப்ரல் மாதம் நேர்முக தேர்வு நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. மார்ச் மாதத்தில் மெயின்ஸ் தேர்வு ரிசல்ட் வெளியிடப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் கடந்த ஆண்டு இறுதி வரையிலும் உரிமையியல் நீதிபதி தேர்வு தொடர்பாக எந்த அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான கால அட்டவணையிலும் டிசம்பர் மாதத்தில் வெளியிடப்பட்டது. இந்த அறிவிப்பிலும் உரிமையியல் நீதிபதி தேர்வு குறித்து அறிவிப்பு வெளியிடப்படவில்லை. அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட பட்சத்தில் அறிவிப்பானது வெளியிடப்படவில்லை. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான டிஎன்பிசி ஓராண்டு கால அட்டவணையில் உரிமையியல் நீதிபதி தேர்வு குறித்து எந்த அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. இதனால் தேர்வுகள் எதிர்கொள்ள காத்திருந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் சற்று குழப்பமடைந்த சூழ்நிலையில் இருக்கின்றனர். இந்த நிலையில் டிஎன்பிசியிடம் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தகவல் கேட்டபோது ஒருவருக்கு போட்டித் தேர்வுகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு பத்தாண்டு வரை வயது வரம்பு தளர்வு வழங்குவது தொடர்பாக அரசிடமிருந்து நிலுவையில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து தேர்வுகளுக்கு மாணவர்கள் கூறும்போது கடந்த ஆண்டு டிஎன்பிசியில் ஓராண்டு கால அட்டவணையில் முப்பத்தி ரெண்டு போட்டித் தேர்வுகள் அறிவிக்கப்பட்டிருந்தன. ஆனால் இந்த ஆண்டு தேர்வு அட்டவணையில் பனிரெண்டு தேர்வுகள் மட்டுமே வெளியிடப்பட்டிருக்கு. இதனால் டிஎன்பிசி படிப்பு மற்றும் போட்டித் தேர்வுகளுக்காக தயாரித்து கொண்டு வருவோர் லட்சக்கணக்கானோர் என்ன செய்வது என்று தெரியாது குழம்பியுள்ளனர். இந்த விஷயத்தில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலையிட்டு கடந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டது போல் மற்ற தேர்வுகளுக்கான திருத்தப்பட்ட அறிவிப்பு வெளியிட வேண்டும் என பலர் எதிர்பார்க்கின்றனர். இது குறித்து அதிகாரப்பூர்வமாக டிஎன்பிசியிலிருந்து கூறும்போது ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு துறைகளில் நேரடியாக காலி பணியிடங்கள் எவ்வளவு என்ற அறிவிப்பு வெளியிடப்படும். அந்த காலி பணியிடங்களுக்கான தேர்வுகளையே திட்டமிட்டு அதன் அடிப்படையில் உத்தியோக பட்டியலானது வெளியிடப்படுகிறது. ஆண்டு துவக்கத்தில் வெளியிடக்கூடிய இந்த அட்டவணை முதற்கட்டமாக தகவல்களை அடக்கியுள்ளதாக பார்க்கப்படுகிறது. இது தொடர்பாக கூடுதல் பணியிடங்கள் பெறப்படும் போது அவற்றையும் சேர்த்து திருத்தப்பட்ட அட்டவணையானது வெளியிடப்படும் என்பதை தெரிவிச்சிருக்காங்க. டிஎன்பிசியிலிருந்து பல்வேறு காலி பணியிடங்கள் கூடுதலாக நிரப்பப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. என்ன காரணம்னா மின்சாரத்துறை போன்ற பல்வேறு துறைகளில் உள்ள காலி பணியிடங்களும் டிஎன்பிசி தேர்வு வாரியத்தின் மூலம் நிரப்பப்படும் என்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டது. மின்சாரத்துறையில் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் நிரப்புவது குறித்த அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. இதெல்லாம் சேர்த்தால் டிஎன்பிசியில் நிச்சயம் வேறு காலி பணியிடங்கள் அறிவிப்பதற்கான வாய்ப்பும் உள்ளது.